வணக்கம் நேயர்களே, A Q S E Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். திருமங்கலத்தில் நடந்த பருத்தி ஏலம் பற்றிய தகவல். மதுரை விற்பனை குழுவிற்கு உட்பட்ட திருமங்கலம் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் நாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு திங்கட்கிழமை நடந்த பருத்தி கொள்முதல் ஏலத்தில் எட்நூற்றி நாற்பத்தி மூணு கிலோ பருத்தி விற்பனைக்கு பதிவானது. பருத்தி தரத்திற்கேற்ப ஒரு கிலோ அதிகபட்சம் எழுபத்தி ஆறு ரூபாய்க்கு கொள்முதல் செய்யப்பட்டது. மொத்தம் அறுபத்தி நான்காயிரத்தி நூற்றி பதினேழு ரூபாய்க்கு பருத்தி வர்த்தகமானது. இந்த பருத்தி வர்த்தகம் நடைபெற உறுதுணையாக இருந்த எங்கள் சேனல் A Q S E குரூப்பிற்கு திருமங்கலம் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தின் கண்காணிப்பாளர் வாழ்த்துக்களை தெரிவித்தார். இதுபோன்ற விவசாய பொருட்களின் விலை நிலவரங்களை உடனுக்குடன் பெற எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.